Happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal. Happy Pongal தம்பி. இந்தா, சாமுத்திரிகா ஃபேஷன் சார்பா.
சாமுத்திரிகா சார்பா.
அங்க கேமரா இருக்கு பாரு, கேமரா அங்க வச்சிருக்கேன்.
எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல்.
டேய் தம்பி, ஹாப்பி பொங்கல்டா.
ஹாப்பி பொங்கல்னா. சாமுத்திரிகா சாமுத்திரிகா ஃபேஷன் சார்பா எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
கடை சார்பா எல்லாத்துக்கும் டேய், ஹாப்பி பொங்கல்டா.
ஹாப்பி பொங்கல்.
கடையில எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல்டா.
சாமுத்திரிகா ஃபேஷன் சார்பா ஹாப்பி பொங்கல்.
எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லிடுறா. கேமரா அங்க வச்சிருக்கேன்.
பொங்கல்.
சாமுத்திரிகா ஃபேஷன் சார்பா ஹாப்பி பொங்கல்னா. நீங்கள் எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல் சொல்லிங்க.
ஹாப்பி பொங்கல்.
வாடா வாடா, என்னடா தம்பி, வாடா. ஹாப்பி பொங்கல்டா.
ஹாப்பி பொங்கல்.
சாமுத்திரிகா ஃபேஷன் சார்பா எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல் சொல்லிடு.
சாமுத்திரிகா ஃபேஷனா ஹாப்பி.
டேய் அப்துல்.
சொல்லுங்கண்ணா.
ஹாப்பி பொங்கல்டா.
பொங்கல்.
சாமுத்திரிகா ஃபேஷன் சார்பா எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல் சொல்லு.
பொங்கல்ண்ணா.
ஆ?
ஹாப்பி பொங்கல்ண்ணா.
ஹாப்பி பொங்கல்ண்ணா.
ஹாப்பி பொங்கல்.
சாமுத்திரிகா ஃபேஷன் சார்பா எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல் சொல்லிருண்ணா.
சாமுத்திரிகா ஃபேஷன் ஹாப்பி பொங்கல்.
அக்கா, சாமுத்திரிகா ஃபேஷன் சார்பா ஹாப்பி பொங்கல்க்கா.
ஹாப்பி பொங்கல் தம்பி.
எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல் சொல்லிருங்கக்கா.
எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல்.
அண்ணா, ஹாப்பி பொங்கல்ண்ணா. சாமுத்திரிகா ஃபேஷன் சார்பா.
ஹாப்பி பொங்கல்.
அக்கா, சாமுத்திரிகா ஃபேஷன் சார்பா ஹாப்பி பொங்கலுக்கா. வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்து.
கேமரா பார்த்து ஹாப்பி பொங்கல் சொல்லிருங்க.
ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல் சார். ஓகேண்ணா.
இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். சாமுத்திரிகா ஃபேஷன் சார்பா சொல்லிடுறேன்.
சாமுத்திரிகா ஃபேஷன் சார்பாக.
ஓகே. சாமுத்திரிகா ஃபேஷன் சார்பாக எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல். எல்லாரும் ஜாலியா இருங்க. ஹாப்பி பொங்கல்.